ரத்துபஸ்வல பகுதியிலுள்ள தொழிற்சாலையினால் வெளியகற்றப்படும் கழிவுநீர் குடிநீரில் கலப்பதால் பாதிக்கப்பட்ட மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு அப்பகுதியில் இராணுவத்தினர் ஈடுபடுத்தப்பட்டதால் பெரும் கலைபரம் ஏற்பட்டதோடு இறுதியில் இராணுவத்தினர் துப்பாக்கி பிரயோகத்தையும் நடத்தினர். இதில் மூவர் பலியானதுடன் பலர் காயமடைந்திருந்ததோடு இந்த சம்பவத்திற்கு பின்னால் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச செயற்பட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டு காணப்படுகிறது. இந்த நிலையில் வெளிவேறிய ரத்துபஸ்வல ஆர்ப்பாட்டத்தின் போது இடம்பெற்ற சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை இன்றைய தினம் கம்பஹா பிரதான நீதவான் நீதிமன்றில் நடைபெற்றது. இதன்போது முன்னிலையான ரகசிய போலீசார் சம்பவம் இடம்பெற்றபோது மேல் மாகாணத்திற்கு பொறுப்பாக இருந்த முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அனுர சேனாநாயக்கவிடம் வாக்குமூலம் பதிவு செய்து கொண்டதாக மன்றில் அறிவித்தனர். தாம் கடமையில் இருந்தபோது ரத்துபஸ்வல பகுதியில் ஏற்பட்ட இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு முயற்சித்த போதிலும் பலனளிக்கவில்லை என்று முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அனுர சேனாநாயக்க தனது வாக்குமூலத்தில் கூறியுள்ளார். ரத்துபஸ்வல பகுதியில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது அப்பகுதியில் இராணுவத்தினரை வரவழைத்தது யார் என்பது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்றும் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் அனுர சேனாநாயக்க தெரிவித்திருப்பதாகவும் ரகசிய போலீசார் மன்றில் தெரியப்படுத்தினர். இந்த சந்தர்ப்பத்தில் முன்னிலையான அரசு சட்டத்தரணி பத்மால் வீரசிங்க இராணுவத்தினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் மூன்று பேர் பலியானதாகவும் பலர் காயமுற்றிருந்ததாகவும் மன்றில் தெரிவித்தார். இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கையில் வெளிவேறிய பகுதியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றின் மீதும் இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியதாகவும் இதன்போது அங்கிருந்த ஒருவர் பலியானதாகவும் அரசு சட்டத்தரணி கூறியுள்ளார். சம்பவங்கள் இடம்பெற்ற பின்னர் இதுகுறித்து விசாரணை செய்வதற்கான பொறுப்பை ரகசிய போலீசாரிடம் போலீஸ் மா அதிபர் பாரப்படுத்திய போதிலும் ரகசிய போலீசாரினால் விசாரணைகள் சரியான முறையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை என்பதையும் அரச சட்டத்தரணி மன்றில் இன்று தெரியப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் இந்த வழக்கு மீதான அடுத்த கட்ட விசாரணைகளை ஏப்ரல் மாதம் ஏழாம் திகதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.